விஸ்வகுல கம்மாள சொந்தங்கள் அனைவரும் வணக்கம். இப்போ இந்த ஐயாவோட 53வது குரு பூஜை விழால நம்ம KSM Muthusamy ஆசாரி இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் விசிகே ராஜா அண்ணா வந்து நம்ம ஐயாவை பத்தி இந்த நினைவு நாள்ல ஐயாவை பத்தி ஒரு சில வார்த்தைகள் நம்மகிட்ட சொல்லுவாங்க.
அனைத்து என் கம்மார் குல இரத்த உறவுகளுக்கு வணக்கம். 53ஆம் ஆண்டு வீர வணக்க விழாவிற்கு நம்ம ஐயாவுடைய இந்த பொன்னான நாளில் எல்லாரும் வருகை தந்ததுக்கு நன்றி. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஐயாவுடைய வரலாறு வந்து ஒரு பெரிய வரலாறு. என்ன அப்படின்னா, தென்னாட்டு போஸ் அவரு உண்மையிலே தாங்க. நம்ம ஐயாவுடைய முத்துசாமி ஆசாரி ஐயாவுடைய தியாகங்கள் வந்து பெரிய பங்கெடுப்பு உண்டு. அது இல்லாம சுதந்திரத்துக்காக போராடினவர். இன்னைக்கு கயத்தாறு, தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு சீமையில பிறந்து இன்னைக்கு விருதுநகர் மாவட்டத்துல அவருடைய இல்லத்துல எல்லாமே இருக்கு. ஆனா அவருடைய நினைவிடத்துல விரைவில் நம்மளுடைய இளைஞர் பட்டாளங்க கண்டிப்பா நம்ம அங்க சென்று என்ன உண்டு நம்ம பார்ப்போம். நம்ம தாத்தாவுடைய வரலாறு வந்து என்ன அப்படின்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா கூடயும் காமராஜர் ஐயா அவர் கூடயும் பயணிச்சவர். ஏன்னா அவங்க வந்து ஜாதி மதம் பார்க்காம ஒரு நட்பு ரீதியா பயணிச்சிருக்காங்க. அது இல்லாம இன்னைக்கு காமராஜர் ஐயாவை அரசியல் களத்துல இறக்கி விட்டு ஒரு நல்ல ஒரு பேரும் புகழோட இன்னைக்கு இருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய தாத்தா முத்துசாமி ஆசாரி ஐயாவுடைய பங்களிப்பு பெருசா இருக்கு அதுல. அதுபோல நம்மளும் நம்மளுடைய தாத்தாவுடைய வரலாறை வெளியே கொண்டு வருவோம். வரக்கூடிய காலகட்டங்கள்ல புத்தகங்களுக்கு நம்மளுடைய தாத்தாவுடைய வரலாறை வெளிப்படை நம்ம கொண்டு வருவோம். அது இல்லாம எந்த ஒரு காரணத்தினாலும் சரிதான், நம்மளுடைய தாத்தாவுடைய வரலாறை மீட்டெடுக்காம நாங்க எப்பவும் ஓய மாட்டோம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய முழு மூச்சு என்ன அப்படின்னா, நம்மளுடைய சமுதாயத்துல இன்னைக்கு MKT Thyagaraja Bhagavathar இருக்காங்க, அத மாதிரி பெருந்தச்ச குஞ்சரமல்லர் இருக்காங்க, குப்புமுத்து ஆசாரி இருக்காங்க. இத மாதிரி நிறைய தியாகிகள் எல்லாருமே நம்ம சமுதாயத்துல இருக்காங்க. ஆனா வந்து அவ்வளவும் மறைக்கப்பட்டு இன்னைக்கு வந்து எந்த ஒரு பெனிஃபிட்டுமே இல்லாம இன்னைக்கு நம்ம அவ்வளவு ஒரு கஷ்ட சூழ்நிலை நம்ம உட்கார்ந்துருக்கோம். இந்த அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல இந்த விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு இந்த அரசியல் கட்சி தமிழ்நாடு ஏதாவது ஒரு தலையிட்டு இந்த மக்களை பாதுகாக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா வரக்கூடிய எலெக்ஷன்ல நாங்க யாருன்னு சொல்லி தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்திலையும் காமிப்போம். அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா ஆசாரி தமிழ்நாட்டுல மட்டும் ஆசாரி கிடையாது, அது நல்லாவே உங்களுக்கு தெரியும். இந்தியா முழுவதும், உலகம் முழுவதும் வாழக்கூடிய எல்லா இடத்துலயுமே ஆசாரி இருக்காங்க. ஆசாரி இல்லாத இடம் எங்கேயுமே கிடையாது. இன்னைக்கு தெலுங்கானா போனா அங்கேயும் ஆசாரி இருக்க தான் செய்றாங்க, கர்நாடகா போனா அங்கேயும் ஆசாரி தான் இருக்காங்க, எல்லா இடத்துலயும் இருக்காங்க. அப்போ மொத மொத இந்த உலகத்தை படைச்சு இந்த உலகத்துல மொத உயிர் கொடுத்த ஒரு மூத்த தமிழ் குடின்னா அது நம்ம விஸ்வகர்மா குடி தான். இதை யாருமே மறக்க முடியாது. ஆனா காலப்போக்குல எல்லாமே மறந்துட்டு இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள் ஒற்றுமையா பயணிக்கணும். பெரியவர்கள் ஒரு அரவணைப்போட எல்லா சங்கம், இயக்கம், கட்சி, பேரவை பாகுபாடு இன்றி எல்லாரும் ஒருங்கிணையணும். அதுதான் எங்களோட ஒரு பெரிய கோரிக்கையா வைக்கும் அந்த நேரத்துல. அது மட்டும் இல்லாம அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம சமுதாய பெரியவர்களோ, இளைஞர்கள், பெண்கள் எல்லாருமே ரொம்ப தெளிவா இருங்க. ஏன்னா புதுசா ஒரு கட்சி இப்ப எலெக்ஷன் வரதுனால புதுசா ஒரு கட்சி உருவாக்கிட்டு வருவாங்க. நாளைக்கு வந்து நம்ம சமுதாயத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பான முறையில யாரும் வரமாட்டாங்க. நம்மளுக்கு நம்ம சமுதாய பெரியவர்கள் என்னைக்குமே நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. நம்மளுக்கு நம்மளுடைய தாத்தாவுடைய முத்துசாமி ஆசாரியுடைய திருவுருவச் சிலை விரைவில் இந்த தமிழ்நாட்டுல விருதுநகர் சீமையில வைக்கப்படும். அது மட்டும் இல்லாம இன்னும் அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல நம்மளுடைய கோரிக்கையை ஏத்து எந்த கட்சி வந்து நம்மளுடைய கோரிக்கையை ஏத்து நம்ம சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்களோ அவங்க நம்ம கொடுக்குற கோரிக்கையை ஏத்து நம்மளுக்கு கையெழுத்து போட்டு இந்த இடத்துல நாங்க இது பண்ணித்தரோம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை, எந்த இதுக்கு நம்ம வாக்களிக்கணும், யாரு கூட நம்ம இருக்கணும் வேண்டாங்கிற முடிவு நம்ம எடுக்கப்படும். அது 38 மாவட்டத்திலையும் விரைவில் சங்கம் பேரவை பாகுபாடின்றி எல்லாரும் ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.